வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நம்ம இன்னைக்கு சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்லனுங்க. ஒரு ஏக்கரே பார்த்தீங்கன்னா ஆறு லட்சம் தான் சொல்கிறாங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றி உங்களோட விவரங்கள் இந்த வீடியோவில் இருக்குது. முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மூணு நிமிஷம் வீடியோ தான், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்னென்ன வசதி இருக்குது, எங்கே இருக்குது, எல்லா தகவலுமே தெரியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்களா, இல்லை இப்போ தான் நம்மளோட சேனலே பார்த்துருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் தாங்க தேடி தேடி நம்ம வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம பிளேலிஸ்ட்லேயே பிரித்து பிரித்து போட்டிருக்கோம். எந்தெந்த ஊருன்னு பிரிச்சும் போட்டிருக்கோம். அதில் உங்களுக்கு தேவையான ஊர்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. தார் ரோட்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. பைபாஸ்லேருந்து பார்த்திங்கன்னா அஞ்சே கிலோமீட்டரில் உங்களுக்கு இந்த இடத்துக்கு வந்துடலாங்க. இந்த இடத்த பற்றினா முழு விவரங்களும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா மொத்தமாக உங்களுக்கு முப்பது ஏக்கர் இருக்குங்க. இந்த முப்பது ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. அப்படியே உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே செம்மண் பூமி ஃப்ளாட்டாக இருக்குதுங்க. தார் ரோட்டுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. நீங்கள் விவசாயம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறதுனா கூட இந்த இடத்த நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சுற்றியும் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. தென்னந்தோப்பு மற்ற விவசாயம் நடந்துகிட்ருக்குது. நீங்கள் இந்த இடத்த வாங்கி விவசாயம் பண்ணுறதுக்கு பயன்படுத்தினாலும் பண்ணிக்கலாம். தார் ரோட்டுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஏக்கர் ஆறு லட்சம் தான் சொல்கிறாங்க. மொத்தமாக முப்பது ஏக்கர் இருக்குதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. திருச்சி மாவட்டத்தில் பெரம்பலூர் அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்குது. பைபாஸ் திருச்சி டு பெரம்பலூர் போகிற பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா அஞ்சே கிலோமீட்டரில் இந்த இடத்துக்கு நீங்கள் வந்துடலாம். இது பாருங்க, ரோடு வந்துச்சு உங்களுக்கு. ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னாவே சைடு தெரியுது. அது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு அது இதுன்ட்டு எல்லாமே இருக்குதுங்க. செம்மண் பூமியாக இருக்குது, நீர்வளமிக்க ஒரு பூமியாக இருக்குதுங்க. இந்த முப்பது ஏக்கரே நீங்கள் ஒட்டுக்கா வாங்குற மாதிரி இருந்தால் இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சம் தாங்க சொல்கிறாங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க. திருச்சி மாவட்டத்தில் பெரம்பலூர் அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்குது. பெரம்பலூர் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா அஞ்சே கிலோமீட்டரில் இந்த இடத்துக்கு நீங்கள் அடைஞ்சிடலாம். சுத்தமான செம்மண் பூமி, மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள், மோருன்ட்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். அந்த நம்பர் கால் பண்ணி இந்த இடத்த பற்றின முழு விவரங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோவை முழுசாக பார்த்துருக்கீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி நண்பர்களே. அப்புறம் இது மாதிரியான தொடர்ந்து வீடியோஸ் எல்லாமே ப்ளேலிஸ்ட்லேயே இருக்குது. உங்களுக்கு சேனலுக்குள்ளே போனீங்கன்னா இருக்கும், போய் பாருங்கள். இந்த வீடியோவில் என்ன பொறுமை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் எங்களுக்கு. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.